அப்படி எல்லா பிழைகளும் நின் அன்பினில் கொண்டே, உன்னோட அன்பில அதெல்லாம் சரி பண்ணி சத்திய நாக்கி சிவ சித்தியை என்பால் தந்தனை யாவு வணக்கம் செய்ய வைக்க செஞ்ச நீ அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை பார்த்து பாடுறாரு. இது எதனால பண்ணாரு? இவர் காட்டின அந்த உண்மையான அன்பால, உண்மையான ஒரு ஆறா அமுதாய் அன்புடையோர் அன்புடையோர் அகத்துல இனிக்கும் அற்புதனார் தீரா வினையும் தீர்த்தருளும் இருக்க முடியும். அந்த அன்புடையோர் அகத்துள் இனிக்கும் அற்புதனா. சோ அன்புலதான் அவரை பிடிச்சு அவங்களோட அகத்துல செலுத்தி நம்மளோட வினையையும் தீர்க்க முடியும். ஊறணுமா ஆழமா நம்ம இறைவன் மேல கொண்ட அன்புல அப்படியே உள்ளம் ஊறணும். அப்படியே உள்ளம் ஊனுருக உள்ளம் உருக அந்த அன்பு பெருகணும். அந்த ஊறிய அன்புடையார் உள்ளமெனும் பொதுவில் உவந்து நடம் புரிவார். அவர் வந்து உவந்துனா அவர் விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு வந்து நடம் புரிவார். இன்பம் ஊற்றவே. சோ அன்பு வர வர நமக்கு உருவம் இன்பம், இந்த உருவமே இன்பமான ஒரு உருவமா மாறும். சோ இன்புருவம் தாங்கினேன் பார்க்க முடியாத ஒரு தன்மையில இருக்காராம். ஆனா அவரை யாரால பார்க்க முடியுமா? அன்பருக்கெரிய மருந்து அப்படின்றார். சோ அன்பர் உள்ளத்தை உள்ள இருக்கன்ற வார்த்தை வருது பாருங்க. நம்ம என்னை இன்ப நிலையில் இருத்து மருந்து அப்படின்றார். சோ இன்ப நிலையில என்னை வச்சிருக்கிற மருந்தே அந்த மருந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ இந்த அவர்களால உண்மை கடவுளை உணர முடியல. ஞான விண்ணப்பத்துல சொல்லியிருப்பாங்க, அவங்களோட கரணங்களும் சுத்த கரணமா இல்ல, இறைவனை நினைக்கிற அளவுக்கு எங்களோட கரணம் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகா நம்ம கையில கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இங்க ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்று அதன் வேறறியாமல் அதாவது பேரறியாத பெருஞ்சுடர் ஒண்ணு இருக்கான், ஒரு பெரிய சுடர் ஒண்ணு இருக்கான், அதோட வேறறியாமல் விளம்புகின்றேன் என்றார். அதோட வேரே நமக்கு என்ன புலம்புறார். அப்படிப்பட்ட வேறு அதோட பேர் என்ன? அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அதோட வேர் என்ன? அதோட அடி முடி எல்லாத்தையும் எடுத்து நமக்கு காட்டி இருக்கு. அவர் எங்க இருக்காரு, எப்படி இருக்காருன்னு சொல்லி அவ்வளவு சிறப்பா அவர் அடி முடி எல்லாம் தெரிந்து நமக்கு எடுத்து கொடுத்திருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு மகான நம்ம குருவா நமக்கு இந்த பிறவியில அவரை பிடிச்சி ஏத்தணும். நம்ம பிடிச்சிட்டோம். அவர் எப்படி இறைவனை பிடிச்சாருன்றதை நம்ம பார்த்து நம்மளும் அதே வகையில பிடிச்சி போனா நம்ம அந்த நிலையை அடுத்த அன்பு செலுத்தணும்ப்பா. ஓகே அன்பு, ஓகே அன்பு தான் எல்லாமே அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப அன்பை நம்ம எப்படி செலுத்துறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அன்பை வந்து நம்ம எப்படி செலுத்த முடியும்னா, உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துது நாம் அம்மீன் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டி.